Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோலேருந்து ஒரு சில பிளான்ட் வந்து டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் ரீஸ்டாக் எல்லாமே நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. அதில் என்னென்ன பிளான்ட் வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டைப் வந்து கலெக்ஷன் வந்து ரீஸ்டாக் ஆயிருக்கு. அதில் வந்து ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற பிளான்ட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் இன்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஸ்டியூஷன் ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட் இன்ஸ்டியூஷன், இன்னொன்று வந்து பிங்க் இன்ஸ்டியூஷன். ரெட்டுக்கும் பிங்க்குக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் டார்க் ரெட்டாக இருக்கும். சேம் வந்து டாட் வந்து அதே மாதிரி இருக்கும். பிங்க்கும் அதே மாதிரி தான் இருக்கும். பிங்க் இன்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பேக் வந்து அதிகமாக ஆகும், ரொம்ப வந்து ட்ரை பேக் ஆகும். பிளான்ட்டோட க்ரோத் வந்து நான் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் தான் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் ரெட் இன்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ் மாதிரி நல்லாவே ஃபாஸ்ட் வந்து க்ரோத் இருக்கும். ஃப்ளவர்ஸ் வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வரை ஃப்ளவர்ஸ் வந்து கொட்டாமல் அப்படியே வந்து இருக்கும். கலர்ஸ் வந்து எதுவுமே வந்து சேஞ்சஸ் ஆகாது. நல்ல ஃபாஸ்ட் வந்து க்ரோத் அப்படின்றது கூட நம்ம வந்து சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து பிளான்ட்டோட நேம் பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஹெச்டி ரோஸ்ன்னு சொல்லலாம். நல்ல ஃப்ரேக்ரன்ஸாக நிறைய பேர் வந்து அதிகமாக வந்து வாண்டடாக கேட்ட பிளான்ட் இதுவும் சொல்லலாம். இது வந்து நம்ம ஒன் ஃபிஃப்டி காம்போ, அதாவது நூற்றி ஐம்பது ரூபா வித் ஃப்ரீ ஷிப்பிங் அப்படின்றத நம்ம அப்டேட் கொடுத்துருந்தோம். நிறைய வந்து வாண்டடாக வந்துச்சு. சேம் அந்த ஆஃபர்ஸ் வந்து இன்னும் வருமானன்றதை கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம அது ஒன் இன்கேஸ் வந்து இன்னும் ஒன் டே வந்து அப்டேட் வந்து கொடுக்க போகிறோம். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் பே பண்ணால் போதும், இந்த double delight with free shipping வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்க்கறது வந்து ஹனி டிஜோன். ஹனி டிஜோன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டைப் வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹனி டிஜோன், இன்னொன்று வந்து கொக்கோலோக்கோ, இன்னொன்று வந்து டார்க் வந்து ஹனி அப்படின்றது சொல்லலாம். மூணு டைப் வந்து ஹனி டிஜோன் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரேக்ரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா மைல்டாக மட்டும் இருக்கும். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து பிரிட்டிஷ் குயின் சொல்லலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கின் ரோஸ்ன்னு சொல்லலாம். நல்ல ஃபாஸ்ட்டாக வந்து க்ரோத் இருக்கும். ஃப்ரேக்ரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து இருக்கும். டிஃப்ரெண்ட்டான கலர்ஸு, எப்பயுமே வந்து ஃப்ளவர்ஸ் வந்து பூத்துட்டே இருக்கும். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து பிளாக் டைகர், அப்படி இல்லைன்னா ஆப்ரகாட் ஆப்ரான்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஸ்லோ க்ரோத்து தான், டிஃப்ரெண்ட்டான கலர் இருக்கும். பிளாக்ல எல்லோ ஷேடு வந்து இருக்கிறது. நல்ல ஃபாஸ்ட் வந்து க்ரோத் கிடையாது, ஒரு ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃப்ளவர்ஸ் வித் பட்ஸு ரெண்டுத்துலையுமே வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது பிளாக் ரோஸு. இதோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக் ரோஸ் தான் சொல்லுவாங்க. பிளாக் மேஜிக் வந்து கிடையாது. பிளாக் மேஜிக்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் வந்து இன்னும் வந்து நெருக்கமாக இருக்கும். பூவோட சைஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்குங்க. இதுவும் பார்க்குறது வந்து ஸ்கின் ரோஸ்ன்னு சொல்லலாம் இல்லையா, அதுதான் பிரிட்டிஷ் குயின். நல்லா வந்து ஃப்ரேக்ரன்ஸ் வந்து இருக்கும். நல்லாவே பிளான்ட்டு ஃப்ரெஷ்ஷான குவாலிட்டியில் வந்து கொண்டு வந்திருக்கும். அதுக்கப்புறமா பார்க்குறது நிறைய வந்து கேட்டிருந்த பிளான்ட்டு இப்போதைக்கு வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பிளான்ட் மட்டும் ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். இன்ஃப்ராடா ஃப்ரெஷ் அந்த பிளான்ட் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து கேலக்ஸி க்ளோ.
வாண்டடாக வந்து கேட்டிருந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேலக்ஸி க்ளோ தான். இது வந்து எயிட் இன்ச் பாட்டில் மட்டும் ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஃபைவ் கேஜி பேக்கில் வரல, எயிட் இன்ச் பாட்டில் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஃப்ளவர்ஸ் ஆர் பட்ஸ் ரெண்டுத்துலையுமே வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து இது வந்து ஒரு லோட்டஸ் ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லலாம். ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டே டூ டேஸ் அப்படி இல்லைன்னா த்ரீ டேஸ் மட்டும் தாங்கும். ஃப்ளவர்ஸ் வந்து ஒரு லைட்டாக ஃப்ரெக்ரன்ஸ் இருக்கும். டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் வேணும், ஒயிட் வித் பிங்க் ஷேடோ வேணும்னா கண்டிப்பாக அந்த பிளான்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பிரின்சஸ் டீ மோனோகோம் டைப்பில் வந்து இருக்கிறது. அதுக்கப்புறமா பார்க்குறது seven days yellow, all time season, எப்பவுமே வந்து பூ பூத்துட்டே இருக்கும். நல்லா வந்து டிஃப்ரெண்ட் ஏழு நாள் வரையும் ஃப்ளவர்ஸ் வந்து கொட்டாமல் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். செவன் டேஸில் நம்மக்கிட்ட வந்து மூணு டைப் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து கிரிக்கிரி ஒயிட்டு. கிரிக்கிரியில் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கிரி வந்து ஒயிட் இருக்குது, ரெட் இருக்குது, பிங்க் இருக்குது, எல்லோ இருக்குது. நாலு டைப் வந்து கிரிக்கிரி வந்து டைப்பில் வந்து இப்போதைக்கு வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இந்த கிரிக்கிரி ஒயிட்டு லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது கிரிக்கிரி ஆரஞ்சு, நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதிகமாக வந்து வாண்டட் வாங்குற பிளான்ட்டு தான். பட்டன் டைப்பில் இருக்கும், மூக்குத்தி ரெட்டு சைஸில் தான் இந்த ஃப்ளவர்ஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து மார்கோ கோஸ்டர் ரெட்டு. ரெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து கரண்ட்டில் வந்து red, white, baby pink, orange colour வந்து லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்க்குறது வந்து மார்கோ கோஸ்டர் வந்து ஒயிட்டு. இந்த பிளான்ட் வந்து சிக்ஸ் இன்ச் பாட்லேயும் இருக்குது, அப்படி இல்லைன்னா ஃபைவ் கேஜி பேக்லேயும் இருக்குது. முட்டை மாதிரி வந்து ஷேப்பில் வந்து பூ பூக்கும். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து கருட ஜூப்ரி. இந்த பிளான்ட் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து கொடுத்துருந்தோம். டூ ஹண்ட்ரட் மட்டும் கொடுத்தாவே போதுமானது. இந்த பிளான்ட் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கு, எஸ்டிஆர் ப்ரொபோஷனல். இந்த பிளான்ட்டு இன்னும் வந்து காம்போ ஆஃபர் இன்னும் ஒன் ஒன் டே வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். நீட் இருக்கிறோம் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளான்ட்லாம் வேணால் நம்மளோட நர்சரி வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.